ஐயோ, என்ன இவ்வளோ இருட்டா இருக்குது? ரொம்ப வருஷமா மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. எங்க இருக்கும் காசா? ஐயோ, என்ன இவ்வளோ தான் இருக்கு? இது ரெண்டு பைசாவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல செஞ்சிருக்காங்க. எப்படி அதெல்லாம் சேர்த்து வச்சீங்க? இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா. மக்களே பாருங்க, ஒரு பைசா எப்படி இருக்கு? இருபது பைசா பாத்தீங்களா? பழமையான காயின்ஸ். மலேசியாவுடைய காசை பாருங்க, எவ்வளவு பழமையான காசு பாத்தீங்களா? கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல இந்த காயின்ஸ் சேர்த்து வச்சிருக்காங்க. சூப்பர். ஐயோ, என்ன இவ்வளோ இருட்டா இருக்குது? வணக்கம் மக்களே, நான் உங்கள் dm TODAY. இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல எங்கள் அம்மா எதையோ மறைச்சி வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. அதுவும் ரொம்ப வருஷமாக மறைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தான் தெரியல. ரொம்ப இருட்டாக இருக்குது. வாங்க லைட்டு போட்டுக்கலாம். இந்த ரூமில் தான் வச்சேன்னு சொன்னாங்க, ஆனால் எங்கன்னு தான் தெரியல. ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருள்னு வேற சொன்னாங்க. என்னவா இருக்கும்? ரொம்ப வருஷமாக நான் சேர்த்து வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. பீரோக்குள்ளே பார்க்கலான்னு பார்த்தா சாவி வேற இல்லை. ஏதோ ஒரு எல்லோ கலர் டப்பாக்குள்ளே போட்டு வச்சேன்னு சொன்னாங்க. எங்கே இருக்கும்? இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்களே. சரி வாங்க அவங்கள்ட்டே கேட்டுருவோம். எங்கம்மா அந்த ஏதோ ஒன்று வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, எங்க? ரொம்ப வருஷமா சேர்த்து வச்சேன்னு சொன்னீங்களே, எங்கே வச்சுக்கிறீங்க? எங்கே வச்சீங்க? நான் எல்லாத்தையும் தேடி பார்த்துட்டேன். அப்படி என்னதான் வச்சுக்கிறீங்க ரொம்ப வருஷமா சேர்த்து?
பழைய காசுலாம்,
இங்கே வச்சிருக்கீங்களா? நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறேனே.
பழைய காசு இதெல்லாம்.
இங்கே வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ஒரு அதிசயம் காட்ட போறாங்க பாருங்க, வாங்க. அப்படி என்னதாம்மா இருக்குது அதுல? ரொம்ப வருஷமா சேர்த்து வச்சேன்னு சொன்னீங்களே, எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்கு. அப்படி என்னதான் இருக்குது? ஏதோ தங்கம் இருக்கா? தங்கம், டைமண்ட்?
அதெல்லாம் அதை விட அதெல்லாமே கிடைச்சிரும். ஆனா இதான் கிடைக்காது. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்க பயன்படுத்தின காசு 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 நான் பயன்படுத்தின காசுங்க.
அப்படியா? அப்படி என்னதான் இருக்கு காமிங்க பாப்போம். காசா?
ஆமா, இதெல்லாம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க.
ஐயோ, என்ன இவ்வளவுதான் இருக்கு?
காசு காசு சொல்லும்.
எப்படிம்மா அதெல்லாம் சேர்த்து வச்சீங்க?
இதெல்லாம் அப்ப எடுத்து நான் இதெல்லாம் எங்க தாத்தா கடை வச்சிருந்தாங்களா, அவர்கிட்ட இருந்து இந்த காசெல்லாம் நான் வாங்கினேன் கொஞ்சம் கொஞ்சமா.
எந்த காலத்து காசு இதெல்லாம்? அப்பா, இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே.
இது வந்து ஒரு பைசா, இது ஒரு பைசா,
ஒரு பைசாவா?
இது ஒரு பைசா. இது அப்பெல்லாம் இந்த ஒரு பைசாவுக்கு ஒரு மிட்டாய் கொடுப்பாங்க. நான் எழுபதுல பிறந்தேன், இது அறுபத்தி எட்டுல செஞ்சிருக்கிறாங்க.
இதான் ரெண்டு பைசாவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல செஞ்சிருக்காங்க.
ஏம்மா அறுபத்தி எட்டு. இதெல்லாம் வந்து இதெல்லாமே ஒரு பைசா தான். இதெல்லாம் ஒரு பைசா, இதெல்லாம் ரெண்டு பைசா.
ஒரு பைசா.
பைசா பைசா அப்பெல்லாம் பைசா தான்.
மக்களே பாருங்க, ஒரு பைசா எப்படி இருக்குன்னு. எல்லாம் அலுமினியம் மாதிரி இருக்கு.
அலுமினியம் மாதிரி தான், அலுமினியம் தான். இது மூணு பைசா.
இதை சேர்த்து வைக்கவே பல வருஷம் ஆயிருக்குமே.
ஆமா ஆமா, இதுவும் இது வந்து அதான் நான் வந்து
எத்தனை வருஷமா சேர்த்து வைக்கிறீங்கம்மா அதை?
இது அறுபதுகள்ல சார்.
படிக்கிற படிக்கும் போதுல இருந்து ஸ்கூல் டேஸ்ல இருந்து.
பா, இதெல்லாம் பார்க்கவே முடியாது இதெல்லாம்.
கண்ணாடி வேற இல்லை. ஒரு பைசா, ஒரு பைசா, ஒரு பைசா, ஒரு பைசா.
அது எவ்வளோ?
ம், சூப்பர். நாலுலாம் கிடையாது.
இங்க பாருங்க, அஞ்சு பைசாவா?
ஆமா, ஒரு பைசா, ரெண்டு பைசா.
இந்த மாதிரி சேர்த்து வைக்கணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் காட்டணும்னு ஒரு ஆசை.
ம் இப்பெல்லாம் இந்த ஐம்பது பைசாவே கிடையாது.
இல்ல, இந்த ஐம்பது பைசா கிடையாது. இது இருபது காசு, இருபது காசு.
ம் இருபது பைசாவை பார்த்தீங்களா?
இவ்வளவு கூத்து ஆட்டத்தை கலைச்சிருவாளே,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு.
இவ ஆட்டத்தை கலைச்சிருவாளே.
ம் இப்போலாம் இது கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
பத்து பைசா. இது நோ நோ தொலைச்சிட போற.
மக்களே பாருங்க, ரொம்ப அரிய வகையான காயின்ஸ்.
ம்,
நம்ம இந்திய நாட்டோடைய பழமையான காயின்ஸ்.
இந்த பாருங்க, இது ஒரு பத்து பைசா, இதுவும் பத்து பைசா.
அதுவும் பத்து பைசாவா?
ஆமா, குட்டி பத்து பைசா.
எது?
இது நாலுன்னான்னு சொல்லுவோம், இருபத்தஞ்சு பைசா.
இது நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்கும்.
ம்
ம், இது தெரிஞ்சிருக்கும்.
ஒரு ரூபா நோட்டா?
ரெண்டு. ம்,
பாருங்க மக்களே, இந்த மாதிரிலாம் இப்போ பார்க்கவே முடியாது.
இது ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு
எவ்வளோ ஒரு அற்புதமாக இதை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
இந்த ரெண்டு ரூபா.
இப்ப ஒரு பவுன்
இதுனா ஹோல்ஸ் போட்ட மாதிரி இருக்கு.
இது தெரியல, அதான் இது வெளிநாட்டு காசா நம்ம காசான்னு தெரியல.
பாருங்க.
இல்லை, இது வெளிநாட்டு காசு மாதிரி தான் தெரியுது. வெளிநாட்டு காயின்ஸ் எவ்வளோ இருக்கு?
நிறைய அதுவும் நிறையா வச்சிருக்கேன்.
இதான் அதெல்லாம் எப்படி கிடச்சிதுமா?
அதெல்லாம் வந்து எங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போயிருந்தாரா, அப்ப அவர் போயிட்டு வரும்போது நிறைய காசு கொண்டு
ஓ
என்ன சாமி,
வந்து என் கையில கொடுத்தாரு.
ம் ம் சென்ட்டா?
பைசா ஏ ஐ ஆம் ஐ ஆம்பது.
பத்து சென்ட் இது.
இது மலேசியா காயினா?
ம், ஒரு சென்ட்.
திருப்பு. இது எந்த நாட்டு காசு?
இது மலேசியா தான், மலேசியா தான்.
மலேசியா காசு தான்.
அவர் மலேசியா தான் போயிருந்தாரு அப்ப.
மலேசியாவுடைய காசை பாருங்க. தாள் இதுனா ஒன்று போட்டிருக்கு.
ம். அது என்னது?
இந்த காசெல்லாம் நான் இப்போதான்
அதுதான் கேட்டேன், அது
ஃபைவ் ருபி.
பார்க்குறேன்.
தப்பா இது இது நேபாள்.
பேங்க் நெகரா மலேசியான்னு போட்டிருக்கு.
ஆ ஆனா
அரை நூற்றாண்டு காலமாக சேர்த்து வச்ச சொத்து.
இங்க பாருங்க,
ம்
ஆமா. No no no
இது
India இது.
no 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 no.
ஹிந்தியில தான் எழுதிருக்கு.
ஆ
ருப்பின்னு தான் போட்டிருக்கு. ஆனா இது நம்ம இந்தியாவோட கரன்சி கிடையாது.
குட்டி அனிதா நோ.
ம் எரும மாடெல்லாம் போட்டிருக்கு இதில். எவ்வளோ பழமையான காசு பார்த்தீங்களா?
இதெல்லாம் கொஞ்சம்
பல நாட்டு காயின்களை சேர்த்து வச்சிருக்காங்க பாரு, ஐம்பது வருஷத்துக்கு மேலே.
வெளிநாட்டு காசுலாம் இப்போ ரீசெண்டாக தான் முப்பது வருஷம் முப்பது வருஷமா
ம்
இது நைன்டி இந்த காயின் தான்.
வச்சுருக்கேன். ஆனால் இந்த இந்த ஒரு ரூபா, ஒரு பைசா, ரெண்டு பைசா, பைசா காசுலாம் வந்து பழசு.
இது எந்த நாட்டு காயின்?
இது அமெரிக்காவோடது.
ஆமா, United States of America one time.
One time.
அமெரிக்காவுக்கு எப்போ போனாரு?
தெரியல. இதுவும் அமெரிக்காவோட தான். One time.
பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா,
இருபத்த இது இருபத்தஞ்சு பைசா.
இப்படி பல நாடுகளுடைய காயின்ஸ் வந்து சேர்த்து வச்சிருக்காங்க எங்க அம்மா.
மலேசியா தான்.
ம்
இதை சேர்த்து வைக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு பொறுமை வேணும்.
ஆயிடுச்சு.
காயின் மட்டும் தொலைச்ச குத்திடுவான் குத்திடுவான் குத்திடுவான்.
No sir, no no.
இது ஃபைவ் ருபி. இது இப்பத்திய காசு, இது
ம்.
Fifty five one rupee coin.
பார்த்துருப்பீங்க.
இது மலேசியா காயின். இது என்னது?
அது
இது இதுவும் அரப் கண்ட்ரியோட தான் நினைக்கிறேன்.
மக்களே பாருங்க எவ்வளோ காயின்ஸ்னு. ஐயோ, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல இந்த காயின்ஸ்லாம் சேர்த்து வச்சிருக்காங்க. சூப்பர்.
என்ன
இது வித்தியாசமா இருக்கு, ஸ்டார்லாம் போட்டிருக்கு. சூப்பரா இருக்கும் அந்த காயின். இது எந்த நாட்டு காயின்?
தெரியல, இது காயின் மாதிரி தெரியல எனக்கு. எந்த நாட்டோட காயினும் கிடையாது. கரன்சி இல்லைன்னு நினைக்கிறேன்.
சூப்பரா இருக்கு பாரு, ஸ்டார்லாம் போட்டு.
இது கரன்சி கிடையாது, சம்திங் எல்ஸ்.
பத்து பைசா.
நைன்டீன் நைன்டி நான் பிறந்த வருஷத்துல செஞ்சிருக்காங்க இதை. மக்களே, இந்த காயின் வந்து ரொம்ப வருஷமா இருக்குது.
என்ன
இது என்ன காயின் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இது சைனா காசு மாதிரி தெரியுது.
இருக்கலாம் ஓட்ட
India, China, America, Singapore, Malaysia, Dubai, இப்படி பல நாடுகள்ல இருந்து சேர்த்து வச்ச காயின்ஸ் எல்லாமே. இந்த காயின்ல என்னம்மா சூளமெல்லாம் போட்டிருக்கு.
இல்லை
இதுல என்ன இருபது நாற்பத்தொன்பதுலாம் போட்டிருக்கு. இந்த காயினை பார்க்கும்போது ஏதோ ஜாதக காயின் மாதிரியே தெரியுதுமா. கட்டமெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. மாயன் காலண்டர்ல வர காயின் அவர்களை
இல்ல இல்ல,
அதிசய காயினா பாரு.
இது ஏதோ சான்ஸ்கிரிட்ல ஏதாவது எழுதிருக்குங்க.
பாரு, ஜாதக கட்டம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாரு. United States of America. அமெரிக்காவிலலாம் dollar தானே சொல்லுவாங்க. இதுனா டைம்னு போட்டிருக்கு.
நம்ம இடத்துல கூட தான் ருபி சொல்றாங்க. அப்புறம் பைசா எங்க இருந்து வந்தது? அது மாதிரி
ஓ, இதுல ஏதோ ஜிலேபியை பிச்சு போட்ட மாதிரி ஒரு காயின். இந்த காயினை பார்க்கறதுக்கே ஒரு கம்பீரமா இருக்கு பாருங்க.
இது சவுதி காசாக இருக்கும்.
சவுதி, துபாய்.
ஆ, அந்த காசாக இருக்கும்.
ரெண்டு பைசா, மூணு பைசா. United Arab Emirates, Singapore coin. அந்த டப்பாக்குள்ளே போடுங்க பத்திரமா. அலைன், நீ பெருசா இருந்ததுக்கு அப்புறம் இந்த காயின்லாம் எடுத்து பார்க்கணும்.
சரி.
ஓகே டியர் வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் இருக்கிற பல நாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டு சேர்த்து வைக்கப்பட்ட இந்த காயின்ஸ் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா எங்கள் அம்மா பத்திரமா சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ரொம்ப நம்புகிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dm today. Thank you.